வந்து பார்த்தீங்கன்னா சீட் வந்து நல்லா ஹெவியாக இருக்குங்க. நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும், தென்னை மரத்துக்கு கீழேயே போட்டிருக்கிறோம். தேங்காய் விழுந்தாலும் மட்டை விழுந்தாலும் சீட் எந்த டேமேஜும் ஆகிறது இல்லை, நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. ஹீட்டும் அந்த அளவுக்கு எதுவுமே வரதில்லைங்க. வணக்கங்கண்ணா, நம்ம வந்து இப்போ கோபிச்செட்டிப்பாளையம் புதுப்பாளையத்தில் நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
என்னோட பேர் ராஜசேகர்.
ம்.
நாங்கள் வந்து இன்ஸ்டால இவங்களோட ஆட் பார்த்தோம், பேனல் ஷீட்டோட ஆடு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் ஐம்பத்தெட்டுக்கு பத்து அடி அகலத்தில் ஒரு ஷெட் அமைச்சிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பத்து ஒரு ரூம் மாட்டம் தடுத்துருக்கோம். நாங்கள் வந்து இது ஆடு மாடு வளர்த்துறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் நாலு மாடு பத்து பதினஞ்சு பக்கம் ஆடு வச்சிருக்கோம். வெயில் எத்தனை வெயில் அடிச்சாலும் ஹீட் வரது இல்லைங்க, நல்லா கூலிங்காக தான் இருக்கு. ஷெட்டு போடுறதுக்குமே நம்ம ஓலை குடிசையில போட்டிருந்தோம். இப்போ அது பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் ரொம்ப அதிகமாக இருந்தது. எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கும் நமக்கு ரேட் அதிகமாக இருந்தது. அதனால நம்ம ஆட் பார்த்து நம்ம இந்த பேனல் ஷீட் யூஸ் பண்ணிக்கிட்டோம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரத்துக்குள்ள தான் நமக்கு செலவே ஆயிருக்குதுங்க. ஆள் கூலி எல்லாம் சேர்த்து நாங்களே போட்டுக்கிட்டோம். வேற எங்கேயும் ஆள் கொடுக்காதங்காட்டி நம்ம பாஞ்சாயிரத்துக்குள்ள நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.